இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு பட்டாசு ஃபண்டு நடத்திட்டு இருக்கிறேன், சீட்டு நடத்திட்டு இருக்கிறேன். இது மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் எப்படிங்க மேடம்? எப்படி ஹோல்சேலாக தரீங்களா, எப்படி தரீங்க?
ஆமாம் சார், நீங்கள் நம்மகிட்ட வாங்குனீங்க அப்படின்னா நம்ம ஃபேக்ட்ரி ரேட்டுக்கே தருவோம். ஸோ அதனால உங்களுக்கு வந்து ரேட் வந்து கொஞ்சம் ரீசனபிளாக சீப்பாகவும் வாங்க முடியும்.
ஆ ம் ம் இருக்கும்.
குவாலிட்டியும் உங்களுக்கு நல்லா இருக்கும். பட்டாசோட ஐட்டமும் உங்களுக்கு நிறையா இருக்கும்.
ம்
உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பாக்ஸ், தேர்ட்டி பாக்ஸ் அப்படி கார்பரேட் ஆர்டர், அப்புறம் வந்து ஃபண்டு சீட் நடத்துறவங்க அந்த மாதிரி கேட்டாலும் அவங்களுக்கும் நாங்கள் பண்ணி தர்றோம்.
ம்
இதெல்லாம் வந்து இந்த வருஷத்தோட நியூ அரைவல் ராஜ்கலா பிராண்டோடது.
ஆ ஆ
இதுல வந்து பென்சில் நம்ம வெடி இல்லை அப்படின்னா நீங்க செலக்ட் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி தரணும் அப்படின்னாலும் அந்த மாதிரியும் நாங்கள் செஞ்சு தருவோம்.
சரிங்க மேடம், நான் இப்போ ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை பார்த்து நான் ஆர்டர் கொடுக்குறேன், அல்லது வெப்சைட்டை பார்த்து ஆர்டர் கொடுத்தேன், எனக்கு வந்து பார்சல்லாம் எத்தனை நாளில் கிடைக்கும்? வெறும் தொண்ணூறு ரூபாயில பார்த்தீங்கன்னா ஆயிரம் வாழை வெடி வெடிச்ச எஃபெக்ட் உங்களுக்கு வரும். வெறும் தொண்ணூறு ரூபா தாங்க.
நம்ம இன்னைக்கு நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி நீங்க அமௌண்ட் போட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு ஈவினிங்கே நாங்கள் டிஸ்பேச் பண்ணிடுவோம்.
ம்
உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்ல ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்ல வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. வந்து ஃபேமிலி பேக் வந்து த்ரீ மூணு பேக்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. த்ரீ மூவாயிரம், ஐயாயிரம், ஏழாயிரம். மூவாயிரத்துல வந்து உங்களுக்கு முப்பத்தாறு ஐட்டம் வரும். இதுல வந்து உங்களுக்கு ஷார்ட் ஐட்டம் வந்துடும், பைப் ஐட்டம் வந்துடும். ஐயாயிரத்துல வந்து உங்களுக்கு ஐம்பத்தாறு ஐட்டம். ஐயாயிரம் வாங்குற எல்லா கஸ்டமருக்கும் எங்க ஷாப் சார்பா இதை வந்து விசிலிங் ராக்கெட் வந்து நாங்கள் காம்ப்ளிமெண்டா தர்றோம். ஐம்பத்தாறு பிளஸ் ஒன்று ஐம்பத்தி ஏழு ஐட்டம் டோட்டலா உங்களுக்கு. ஏழாயிரம் பேக்கும் எங்ககிட்ட அவைலபிளா இருக்கு.
ஏன்னா இந்த பாக்ஸ்லாம் பாருங்க, அன்னன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுக்குறது எல்லாமே பேக்கிங் ஆகி வெளியில போயிட்டு இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்தக்கூடிய ஆர்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே டிஸ்பேச் ஆகுறாங்க. காம்போ ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபயராக போயிட்டு இருக்குது. ஃபுல்லாக அன்னைக்கு ஆர்டரை நீங்கள் பிளேஸ் பண்ணுங்க. ஏன்னா ரேட்டு எப்போ வேணாலும் ஏறி இறங்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏறுறதுக்கு தான் அதிகம் வாய்ப்பு இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணோம்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் மெசேஜ் தட்டினீங்கன்னா போதும், நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மூணாயிரம் ரூபாய் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். மூணாயிரம் ரூபாய் கிஃப்ட் காம்போ ஆஃபர் வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா லைவாக நம்ம காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்க்குறோம். மேடம், இதில் எத்தனை ஐட்டம் இருக்கு மேடம்?
இதுல முப்பத்தாறு ஐட்டம் இருக்கு சார். நம்ம கிட்ட.
முப்பத்தாறு ஐட்டம் இருக்குங்க. ஃபுல்லாக பாருங்க, இந்த முப்பத்தாறு ஐட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மூணாயிரம் ரூபாங்களா?
நம்ம கிட்ட கலர் கோட் எல்லாம் பிராண்டட் தான். இது வந்து பீஸே வந்து பதினெட்டு ரூபால இருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு வாலாலாம் இப்ப பேன் பண்ணிட்டாங்க இல்லையா, அந்த வாலாக்கு ஈக்குவல் சவுண்ட் எஃபெக்ட் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஆயிரம் வாழை இருக்கு, ரெண்டாயிரம் வாழை இருக்கு, ஐயாயிரம் வாழை இருக்கு நம்ம கிட்ட.
ஆமாமா. ஆ ஆ welcome சொல்லுங்க மேடம்.
நம்மளோட ஷாப்போட நேம் வந்து சார் ஹெச்எம் என்டர்பிரைசஸ். ஷாப்போட அட்ரஸ் வந்து பன்னெண்டு பார் இரநூத்தி எழுபத்தி நாலு பார் ரெண்டு பண்ணா.
சொல்லுங்க. இவங்களோட contact details, address, location map எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிறோம். இவங்க ஷாப்புக்கு வரக்கூடிய வழி பார்த்தீங்கன்னா நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ நேரா வந்து வந்தீங்கனாலும் சரி, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் சரி, வரக்கூடிய லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ராமசாமிபுரம் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ், லொகேஷன் மேப் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கிறோம். அப்படியே உங்களுக்கு தெரியலனா ஸ்க்ரீன்ல நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களை வந்து கூட்டிட்டு போறதுக்கே வந்து டிராப் அண்ட் பிக்கப் எல்லாமே ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. மேடம், கிராக்கர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு. ஒன்னு ஒன்னுலயும் பாத்தீங்கன்னா வந்து பத்து இருபது வெரைட்டிக்கு மேல வச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் வந்து நேர்ல வந்து பாக்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஓகே, நேர்ல வராதவங்களுக்கு எப்படிங்க மேடம்?
ஆமா நேரில் வராதவங்களுக்கு நம்மளோட வெப்சைட்ல போய் பார்க்கலாம். நம்ம பிக்சர் வித் ப்ரைஸோட சொல்லியிருப்போம்.
ஆ வெப்சைட் நேம் என்ன madam?
H M enterprises dot in.
ஆ
இன்னொரு வெப்சைட் வந்து H M crackers dot in. அதில் நீங்கள் லாகின் பண்ணி ப்ரைஸ் செக் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷனில் எல்லாமே உங்களோட வெப்சைட்டும் கொடுக்குறோம், அதே மாதிரி கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் கொடுக்குறோம். இப்போ வெப்சைட்டில் போகாதவங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் எப்படிங்க மேடம்? எல்லா ரேட்லாம் சொல்லுவீங்க இல்லைங்களா?
ஆ நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.
ஆ
ஹாய்னு மெசேஜ் பண்ணால் போதும், நீங்கள் நாங்கள் ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம்.
இங்கே இருக்கிற வெடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வெடி வெரைட்டிக்கு மேலே இருக்குது. எல்லாமே நம்ம வந்து வாட்ஸ்அப் மூலியமாக அமுச்சு விடுவோம் இல்லைங்களா?
ஆமாம், எல்லாமே சென்ட் பண்ணுவோம். நீங்கள் எது வேணும்னு சூஸ் பண்ணுறீங்களோ நாங்கள் சென்ட் பண்ணுவோம்.
ஓகே ஓகே. மினிமம் வந்து பார்சல் வேல்யூ எவ்வளோ மேடம்? மினிமம் வந்து ஆன்லைனில் நேரில் என்னால் வர முடியல, எனக்கு ஒரு பார்சலில் வேணும்னா எவ்வளோக்கு அமுச்சு விட்றீங்க?
மினிமம் வந்து three thousand rupees.
Minimum three thousand.
ஏன்னா அதுக்கு மேலே கம்மியாக பண்ணோம் அப்படின்னா வந்து பாக்ஸோட ரேட்டு, பேக்கிங் சார்ஜ், பேக்கிங் பாக்ஸோட ரேட்டே வந்து நம்மளுக்கு வந்து ஜாஸ்தி. அதனால வந்து உங்களுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் ஆர்டர் தான் நாங்கள் டேக் ஓவர் பண்ணுறோம்.
ம் ம்
நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ் பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. தீபாவளி அந்த மந்த்து நீங்கள் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் எல்லாமே ஜாஸ்தி ஆயிரும். அந்நேரம் வந்து எங்களோட வெப்சைட்லேயும் நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிடுவோம்.
சரிங்க மேடம். இப்போ நான் வெளியூர்லேருந்து வரேன். நான் காலையில் ஒரு ஏழு மணிக்கே கூட வருவேன், எட்டு மணிக்கே வருவேன், சண்டே கூட வருவேன்.
நீங்கள் எ
நம்ம கடையில் எப்படிங்க மேடம் எல்லா நாளும் ஓப்பனுங்களா?
நீங்கள் எல்லா நாளும் ஓப்பன் தான் சார். நீங்கள் எந்த நேரம் வந்தாலும் நம்மளோட ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு பேக் பண்ணி தந்துடுவாங்க.
ம் ம் ஃபுல்லாக வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னால் வரதா இருந்தாலும் சரி, இது பண்ணுறதா இருந்தாலும் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்க வந்து உங்களுக்கு ட்ராப் அண்ட் பிக்கப் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. சரிங்க மேடம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கிறேன், ஒரு ஃபண்ட்.
இப்போ ஸ்பார்க்லர்ஸ் பார்த்துலாம் நம்ம.
ம்
எங்ககிட்ட வந்து கம்பி வந்து உங்களுக்கு ஏழு சென்டிமீட்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்
இதில் வந்து நாலு வேரியன்ட் இருக்கு.
ம்
ரெட்டு, க்ரீனு, எலக்ட்ரிக்கு, கலர்னு சொல்லிட்டு.
ம்
எலக்ட்ரிக்ல வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பாக்ஸுக்கு வந்து பத்து பீசஸ் இருக்கும்.
ம்
எங்ககிட்ட வந்து ஒரு பீஸ் வந்து தொண்ணூறு பைசால இருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
வெறும் தொண்ணூறு பைசாலேருந்தே ஆரம்பிக்குது.
ஆமா, வாங்கிக்கலாம் நீங்க.
ம்
அடுத்து வந்து டென் சென்டிமீட்டர். டென் சென்டிமீட்டரும் உங்களுக்கு வந்து இதுல நாலு வேரியன்ட் இருக்கு. ரெட்டு, கிரீன்னு.
ம்
நம்ம அப்போ ஏழு சென்டிமீட்டர் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான்.
ம்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது டுவெல் சென்டிமீட்டர்.
ம்
டுவெல்லையும் உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக்கு, க்ரீனு, டுவெல் எலக்ட்ரிக்கு, க்ரீனு அந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும்.
ம்
பார்க்க போகிறது வந்து இது அறுபது சென்டிமீட்டர் கம்பி.
அறுபது சென்டிமீட்டர். ஆ ம்
அறுபது சென்டிமீட்டர் கம்பி. இதில் வந்து ஒரு அஞ்சு பீசஸ் இருக்கும்.
ம்
இது ஐம்பது சென்டிமீட்டர் கம்பினால உங்களுக்கு வந்து அட் ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து பற்ற வைக்கலாம். ஃப்ளவர் பாட்டில் வந்து உங்களுக்கு ஸ்மால் இருக்குது, ஸ்பெஷல் இருக்குது, அப்புறம் வந்து அசோகா இருக்குது, அப்புறம் கலர் கோட்டி டீலக்ஸ் இருக்குது.
ம் ம்
கலர் கோட்டி டீலக்ஸ் வந்து நான் ஸ்டா நம்மகிட்ட வந்து ஒன் எயிட்டி ருபீஸு.
ஆ
எல்லாமே வந்து பிராண்டட் ஐட்டம்னால உங்களுக்கு இதில் மருந்து எதுவுமே வந்து ஸ்பில்லாக இருக்காது, அதாவது சிந்தி இருக்காது, பர்ஃபெக்டாக இருக்கும்.
ம் ம் ம்
ஃபங்க்ஷனும் உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லா இருக்கும். நம்ம பார்க்க போகிறது ஃப்ளவர் பாட்டு. ஃப்ளவர் பாட்டில் வந்து நம்மகிட்ட வந்து ஸ்மால் இருக்குது, இதில் பத்து பீசஸ் வரும்.
ஃப்ளவர்.
அடுத்து வந்து ஸ்பெஷல் இருக்குது.
ம்
ஸ்மாலோட ஸ்பெஷலோட சைஸ் வந்து கொஞ்சம் பிக்காக இருக்கும்.
ம்
ஃபங்க்ஷன் டைமிங் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்து அசோகா ஸ்பெஷலுக்கு அடுத்த சைஸ் இது.
ம் ஸ்பெஷலுக்கு அடுத்த சைஸு.
ஆ இதோட பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா வந்து நம்மகிட்ட இருக்கிறது வந்து ஸ்பெஷல் ஐட்டம் கலர் கோட்டி.
ஆ கலர் கோட்டி.
கலர் கோட்டிலே வந்து டீலக்ஸ் இருக்கு, சூப்பர் டீலக்ஸ் இருக்கு.
ம் இதுதான் ஓப்பன் பண்ணி.
கலர் கோட்டி டீலக்ஸ். ஆமா, இது வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, ஸ்மால் பிக்கோட வந்து பெரிய சைஸ் இது.
ஆ ஆ ஆமாம்மா. ம் ம் இதெல்லாம் ஃபினிஷிங்லாம் நல்லா அழகாக இருக்கு.
ஆமா, இதெல்லாம் வந்து நாங்க பிராண்டட் கம்பெனியா வாங்குறதுனால மருந்து எதுவுமே உங்களுக்கு சிந்தாம இருக்கும்.
ம் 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 இதுலையே.
இது வந்து கலர் கோட்டி.
ம்
இதுக்கு அடுத்த சைஸ் தான் வந்து டீலக்ஸ்.
ம் ம்.
இது வந்து வடிவேல்னு சொல்லிட்டு இது வந்து லீடிங் பிராண்டு இவங்களோட இது. இது வந்து ஃபங்க்ஷன் டைமிங் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகேங்க. ம் ம். இதுலேயே வந்து மீடியம், லார்ஜ், ஸ்மால் அப்படின்னு இதுலேயே மூணு வெரைட்டி இருக்கு.
எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
Okay okay. Chuck ஆ
இது வந்து சக்கரத்துல பிக்கு. இதுல வந்து உங்களுக்கு பத்து பீசஸ் இருக்கும். இது சக்கரத்துல சின்ன சைஸ்.
ஆ
இதுல ஸ்மாலு பிக்குன்னு இருக்கும்.
ம்
ஸ்மாலோட கம்பேர் பண்றப்ப இதோட சைஸ் கொஞ்சம் பெரு பெருசா இருக்கும்.
ம்.
நெக்ஸ்ட் வந்து சக்கரம் டீலக்ஸ்.
சக்கரம் டீலக்ஸு.
ஆ இதோட அந்த சர்க்கம்ஃபரன்ஸ் சுத்துற சைஸ் வந்து அகலம் வந்து உங்களுக்கு பெருசா வரும்.
ம் ம்.
அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இது இப்போ வந்து இந்த வருஷத்தோட நியூ அரைவல். இது வந்து இந்த வருஷம் புதுசா வந்து கொண்டு வந்திருக்காங்க.
நியூ அரைவல்.
இது வயர் சக்கரம்னு சொல்லிட்டு நம்ம சக்கரம் வந்து கீழே சுத்துறது தானே பார்த்துருப்போம்.
ஆ ம்.
இது கையில வச்சே சுத்தலாம்.
ஆமாம். ஓ, கையிலே வச்சு சுற்றலாம்.
ஆஹ் சேஃபா இருக்கும் உங்களுக்கு வந்து எதுவும் ஃபயர் எல்லாம் ஆகாது.
ம் ம்
ஏன்னா நாங்க வந்து பிராண்டட் வாங்குறதுனால உங்களுக்கு வந்து பயப்பட தேவையில்ல. இங்க வந்து நீங்க வச்சு ஃபயர் வச்சீங்க அப்படின்னா இது அப்படியே ஸ்பின் ஆகும், கையிலேயே ரொட்டேட் ஆகும்.
ம்.
நம்ம கையில படாது, இது பயப்பட தேவையில்லை.
கையில் ரொட்டேட் ஆகும்.
ஏன்னா இது எல்லாமே பிராண்டட் தான்.
ஓகே ஓகேங்க.
உங்களுக்கு எங்களோட ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து நீங்க எங்களுக்கு வந்து ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க, நாங்கள் சென்ட் பண்றோம். இல்லை அப்படின்னா எங்களோட வெப்சைட்ல லாகின் பண்ணிக்கோங்க.
ஆ
சக்கரத்துல பிளானட் வீலிங்னு சொல்லிட்டு ஸ்டார்வெல் பிராண்டோடது.
ம். ஸ்டார்வெல் பிராண்டோடது. ஆ
இவங்க இதுல வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நியூ அரைவல்ஸ் ரொம்ப வரும்.
ம்.
இதுல வந்து சக்கரம் வந்து நம்ம கீழே தானே சுத்தும். இது வந்து கிளாக் வைஸாவும் சுத்தும், ஆன்டி கிளாக் வைஸாவும் சுத்தும். அதாவது ரெண்டு சைடும் சுத்தும் உங்களுக்கு.
ஃபுல்லாக ரெண்டு சைடும் சுற்றும்.
ஆ இது எப்படி?
ஆ ஆ. அது ஒரு ஃபேன்சி நைட் டைம் இது பண்ணுறது.
ஆமா,
ஆ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கிறீங்க எல்லாமே. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேரில் வந்து பார்த்தோம்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேரில் வராதவங்களுக்கு எப்படிங்க மேடம் பண்ணுறீங்க?
நேர்ல வராதவங்களுக்கு சார் எங்களோட வெப்சைட் வந்து ஸ்க்ரீன்ல டிஸ்பிளே ஆகும் sir. H M crackers dot in, W W dot H M enterprises dot in.
ah ah
அதில் நீங்கள் லாகின் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
ஆ.
இல்லை அப்படின்னா எங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் வந்து எங்களோட லிஸ்ட்டை வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம்.
ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு. ஆ ஆமாம்மா.
நான் சொன்னேன் இல்லையா, இதில் ரெண்டு பீஸ் வரும். இது வந்து உங்களுக்கு கிளாக் வைஸாகவும் சுற்றும், ஆன்டி கிளாக் வைஸாகவும் சுற்றும்.
ம் ம்.
கீழே வந்து இந்த பிளாஸ்டிக் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எந்த சர்ஃபேஸில் வச்சாலும் உங்களுக்கு வந்து நல்லா ஃபங்க்ஷன் இருக்கும்.
ஓகே ஓகேங்க. பக்காவாக அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட்டுன்னே சொல்லலாம்.
ஏன்னா எல்லாமே நம்ம பிராண்டட் இருக்கிறதுனால நம்மளோட இது வந்து ட்ரஸ்டட் குவாலிட்டி.
ஆ ம்.
நெக்ஸ்ட் நம்ம பா- பார்க்க போகிறது மோட்டு பட்லு.
மோட்டு பொட்லு.
மோட்டு பட்லு குட்டி குழந்தைங்களுக்குலாம் இந்த கார்ட்டூன் கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
ஆ ஆமாம்மா.
ஓ அதனால இது கிட்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஐட்டமாக நம்ம சொல்லலாம்.
ம்.
இதுல வந்து உங்களுக்கு ரெண்டு பீஸ் வரும்.
இதுலேயும் ரெண்டு பீஸு. ஆ
ஆமா, இது எப்படி அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளவர் பாட் மாதிரி வரும்.
ம்.
நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு சைரன் சவுண்டோட சக்கரம் சுத்தும்.
ஓ, அப்படியே வந்து சைலண்ட் சவுண்டோட சவுண்டும் வரும், சக்கராவும் அப்படியே சுற்றும்.
ஆமா, இதோட ஃபங்க்ஷன் எப்படியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நீங்க பார்க்கலாம்.
ஓ,
இது பேர் வந்து மினி சைரன்.
Mini siren. ஆ
ஆமா, இது வந்து ஒரு மினி ஃபவுண்டைன் மாதிரி உங்களுக்கு அது வந்து புஸ்வான மாதிரி வர்றப்ப சைரன் சவுண்டோட வரும்.
ம்
இதுல வந்து டூ டைப்ஸ் இருக்கு, மினி மெகான்னு சொல்லிட்டு. மினில வந்து அஞ்சு பீசஸ் இருக்கும்.
ம்.
இது வந்து ஃபவுண்டைன் டைப்பு.
Fountain type. ஆ
ஆமா, ஃபவுண்டைன் டைப்பு. இதுல வந்து அஞ்சு கலர் இருக்கும்.
ம்
இது வந்து ராஜ்கலா பிராண்டோடது.
ம்
அஞ்சுமே உங்களுக்கு அஞ்சு டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் காமிக்கும்.
ம்
இதுல காமிக்கிற மாதிரி இந்த ஃபவுண்டைன் வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷன் வர்றப்ப வந்து ஸ்டார் ஸ்டாரா வரும், ரெட்டு கிரீனோட வரும்.
ம்
இதுலயே வந்து சின்ன ஃபவுண்டைன் அப்படின்னா வந்து இது tri colour fountain, three pieces இருக்கும். ட்ரை ட்ரைனால உங்களுக்கு த்ரீ பீசஸ் இருக்கும், சின்சான்னு சொல்லிட்டு.
ம்
இது கிட்ஸ்க்கு பிடிச்ச கார்ட்டூன் கேரக்டர் தான்.
ம்.
இதுலயே பெரிய ஃபவுண்டைன் வேணும் அப்படின்னா இந்த இருக்கு.
Tri colour funky.
ஆமா, இது இது வந்து பப்பாய்.
ஆ.
இங்க வாங்க. ஃபவுண்டைன்ல இது வந்து இது பேர் வந்து பப்பாய். இதுல வந்து அஞ்சு இது இருக்கும்.
ஆ ஆ.
அஞ்சு
அஞ்சு பீசஸ் இருக்கும்.
அஞ்சு பீ இதுல வந்து பப்பாயின்னு சொல்லிட்டு ட்ரைகலர் ஃபவுண்டைன். இதுல அஞ்சு பீசஸ் இருக்கும்.
ம்.
அஞ்சுமே உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் வரும், டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும்.
ம்.
இதுல வந்து உங்களுக்கு ஸ்பார்க்கிள் ஆகுறப்ப ஃபுல்லாவே வந்து ஸ்டார் ஸ்டாரா வரும், ரெட்டு கிரீனோட இருக்கும்.
ம்.
இப்போ இதோட வந்து பெரிய ஃபவுண்டைன் வேணும் அப்படின்னா இங்க இருக்கு ஃபங்கி ட்ரைகலர் ஃபவுண்டைன்.
ம். ம்.
இதுல வந்து எப்படின்னா உங்களுக்கு மூணு பீசஸ் இருக்கும்.
மூணு பீசஸ்ஸு.
மூணு பீசஸ் இருக்கும். மூணுமே வந்து உங்களுக்கு வந்து ரெட்டு கிரீனு எல்லோ அந்த மாதிரி வரும். மல்டி கலரும் வரும்.
ம்.
இதோட ப்ரைஸ் வந்து டூ டுவெண்ட்டி ருபீஸ்.
வெறும் இரநூத்தி இருபது ரூபா தான்.
ஆமா.
இதெல்லாம் ப்ரைஸ்லாம் எப்படிங்க மேடம்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக சிவகாசியில் ஏகப்பட்ட ஷாப் இருக்குது.
ம்
மற்ற கடைகளுக்கும் நம்ம கடைகளுக்கும் என்ன மேடம் வித்தியாசம்?
நம்ம கடையில எல்லாமே வந்து பிராண்டட் மட்டும்தான் சார் சேல் பண்றோம்.
ஆ. ம்.
எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து சரியா வெடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உங்களுக்கு ஃபால்ட்டே இருக்காது.
ஆ ஆ.
எங்களுக்கு வந்து கஸ்டமர் அதே மாதிரி என்கொயரி வந்து கஸ்டமர்ஸ் அது எப்படி இல்லையா ட்ரை கலர்ல அது அது கூட சேர்ந்து அதே மாதிரி இது ஒரு ஃபங்க்ஷனு.
நம்ம பார்ப்போம் இல்லையா? ஆமாம்மா.
இது அஞ்சுமே வந்து டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷனு.
ம்.
இது ஒரு மினி ஃபவுண்டைன். இதுல ரெட்டு கிரீனு எல்லோ ஆரஞ்சு அப்படின்னு அந்த மாதிரி இருக்கு.
இது ஒரு மினி ஃபண்ட்டு. ஆ.
அப்புறம் வந்து நம்ம சக்கரம் பார்த்தீங்களே பார்த்தோம் இல்லையா, இது வந்து வடிவேலோட விசிலிங் டிக்ஸின்னு சொல்லிட்டு இது ஒரு சக்கரம்.
ஆமாம் ஆமாம்மா.
இதுல வந்து நம்மளுக்கு வந்து ரெட்டு எல்லோ வரும் ஸ்பின் ஆகுறப்ப உங்களுக்கு ஃபிளாஷ்.
ம். Photo flash.
ஆமா, இது வந்து நம்ம போட்டோ வந்து ஃபிளாஷ் வரும் இல்லையா, அதே மாதிரி இருக்கும்.
ஆ. ஆமாம்மா. ம்.
இதோட ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ருபீஸ் வரும் உங்களுக்கு.
ஃபிஃப்டி ருபீஸ் வரும்.
ம் இது வந்து கலர் ஸ்மோக்கு.
Colour smoke.
நம்ம ஹோலி செலிப்ரேஷன் பண்ண அந்த எஃபெக்ட் இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இதுல வந்து உங்களுக்கு மூணு பீசஸ் இருக்கும். இதுவும் ஃபவுண்டைன் டைப் தான் உங்களுக்கு.
ம்.
இதோட ஃபங்க்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் இருக்கும்.
த்ரீ மினிட்ஸ் இருக்கும்.
ஆ இதுல வந்து மூணு கலர் இருக்கு.
ம்.
இதுல வந்து உங்களுக்கு மூணு கலர் இருக்கு. ஒயிட்டு, ஆரஞ்சு, ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷனாக இருக்கும்.
ம்.
ஒன்று வந்து ரெயின்போ கலர், இன்னொன்று டாய் கலர், இன்னொன்று வந்து ஸ்மார்ட் பீன்னு சொல்லிட்டு.
ம். ஓகே.
ஹெலிகாப்டர் இது வந்து நம்ம எல்லாரும் ஹெலிகாப்டர் பார்த்துருப்போம் இல்லையா, இது வந்து மேலே போகிறப்ப உங்களுக்கு ரெட்டு கிரீன் ஃபங்க்ஷனோட போகும்.
ஆமாம் ஆமாம். ரெட்டு கலர். இதெல்லாம் பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸ் வருதுங்க?
அஞ்சு பீசஸ் வரும் உங்களுக்கு.
அஞ்சு பீசஸ் வருது.
அப்புறம் பாம் வந்து நம்மகிட்ட வந்து எல்லாமே இருக்கு. Classic bomb, bullet bomb, atom bomb, digital bomb எல்லாமே இருக்கு.
ஆ.
புல்லட் பாம் சொல்றது பாம்லேயே உங்களுக்கு வந்து சின்ன சைஸ்.
ம். ஓகே ஓகேங்க.
இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ்.
வெறும் முப்பது ரூபா தான்.
ஆமா.
ம்.
அடுத்து வந்து புல்லட்டோட கம்பேர் பண்றப்ப இது சைஸ் கொஞ்சம் பிக்கா இருக்கும். அதாவது பிக்கு, ஸ்மால், மீடியம் அந்த மாதிரி.
ம். ம்.
இது வந்து கிளாசிக் பாம்பு.
கிளாசிக் பொம்மை. ம்.
இதோட பெருசு வேணும் அப்படின்னாலும் அக்னி பாம் இருக்கு.
ம். ம்.
வந்து பெரிய சைஸ். இதோட பெருசு வேணும் அப்படின்னா உங்களுக்கு டிஜிட்டல் பாம் இருக்கு.
ம்.
இது வந்து நாங்க பிராண்டட் இது வாங்குறதுனால மருந்து எதுவுமே வந்து சிந்தாம இருக்கு பாத்தீங்களா. இதுதான் பிராண்டடோட குவாலிட்டி. இப்போ படா டீலக்ஸ்னு சொல்லிட்டு இப்ப நம்ம வாழை ஐட்டம்லாம் வந்து பேன் பண்ணிட்டாங்க இல்லையா, அதுக்கு வந்து ஈக்குவலா சவுண்ட் எஃபெக்ட் இருக்கணும்னு சொல்லிட்டு குங்ஃபு டீலக்ஸ் இது வந்து நீங்க வெடிச்சீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் வாழை வெடிக்கிற எஃபெக்ட் உங்களுக்கு இருக்கும்.
ஆ. ஆமாம் ஆமாம். ம். ஓ, அந்த அளவுக்கு சவுண்டு பயங்கரமாக வரும்.
ஆமா.
ஆ.
குவிப்னு சொல்லிட்டு இப்போ இது இது வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐயாயிரம் வாழை வெடிக்கிறப்ப என்ன சவுண்ட் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஆ. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வாழைலாம் பேன் பண்ணதுனால இது வந்து லேட்டஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கு இப்போ. ஆ.
ஆமா.
ஆ.
நெக்ஸ்ட் வந்து இது ஃபோர் இன்ட்டு ஃபோர் வீல்.
ஆ.
நம்ம வந்து இப்போ தாமரை விரியறப்ப எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும் இதோட ஃபங்க்ஷனு.
ஆமாம்மா. ஓகே ஓகேங்க.
இதுல வந்து உங்களுக்கு அஞ்சு பீசஸ் இருக்கும்.
அஞ்சு பீசஸ் இருக்கும்.
ஆமா, இது ஸ்டார்வெல் பிராண்டட் இது. ஏன்னா பிராண்டட் மட்டும்தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நைன்டி வாட்ஸ்.
ம்.
இது நைன்டி வாட்ஸ் வந்து பெர் பீஸ் உங்களுக்கு வந்து இதோட ப்ரைஸ் வந்து நைன்டி ருபீஸு. இதில் மூணு பீசஸ் இருக்கும்.
ம்.
இது வந்து உங்களுக்கு தௌசண்ட் வாட்ஸ் எஃபெக்ட் இருக்கும். இதில் மூணு பீஸ் இருக்கிறதுனால நீங்கள் வந்து மூணு வெடிச்சாலே உங்களுக்கு ஒரு மூவாயிரம் வாலா வெடிச்ச எஃபெக்ட் இருக்கும். பார்க்க போகிறது செவன் ஷார்ட்டு. இது மேலே போய் உங்களுக்கு செவன் ஷார்ட்டாக இதில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு தெரியும்.
செவன் ஷார்ட்ஸு.
ஸ்டார் ஸ்டாராக வரும்.
ஆ. ம்.
நம்மகிட்ட வெரைட்டிஸ் வந்து ரொம்ப இருக்குது. நம்ம எல்லாம் காம் கவர் இந்த வீடியோவில் கவர் பண்ண முடியாது.
ம்.
ஸோ அதனால உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம வெப்சைட்ல கிளியராக இருக்குது.
ம்.
அதில் போய் நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஆ, அப்படி இல்லைனாலும் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணோம்னாலும்.
ஸ்க்ரீனில் அப்படி இல்லாட்டி ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்க. கால் பண்ணி நீங்கள் வந்து எங்ககிட்ட கேட்டுக்கலாம்.
ம்.
நாங்கள் வந்து உங்களுக்கு லிஸ்ட் அனுப்பிடுவோம்.
Okay okay.
New arrival ஈமு எக்கு.
இந்த ம்.
இது பிராண்டட் ஐட்டம் தான், ஸ்டார்வெல்லோடது. இதில் வந்து ரெண்டு இது இருக்கும் உங்களுக்கு.
ம்.
வந்து சைரன் சவுண்டோட ஃபவுண்டைன் வந்துட்டு அதுக்கப்புறம் எண்டில் வந்து பலூன் வந்து உங்களுக்கு வரும்.
ஓகே ஓகேங்க.
உங்களுக்கு இன்னொரு இது குப்பி வச்சிருக்கும்.
பம்பரத்தில் இது. ஆ.
இது கீழே விழுந்தாலும் நேராக திரும்பி உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் ஆகும்,
அது எப்படி வேணாலும் கரெக்டாக வந்து அந்த நேர் ஃபங்க்ஷனில் வந்து இதாக ஃபங்க்ஷன் ஆகும்.
வந்துடும் உங்களுக்கு. ஆமாம், மணி இது வந்து உங்களுக்கு வந்து பர்ஸ் பண்ணுறப்ப வந்து டம்மி கரன்சியாக வரும், டம்மி ரூபாய் நோட்டாக வரும்.
ம்.
five Hundred thousand அந்த மாதிரி பேர்ன் பண்ணியிருந்தா அந்த அதெல்லாம் வந்து நம்ம வந்து பேன் பண்ணியிருந்தாலும் நம்ம வந்து இதில் எடுத்துக்கலாம்.
Okay okay. ஓகே.
பார்க்க போகிறது ட்ரோனு. உங்களுக்கு Drone எவ்வளோ ஹைட்டு போகும் அதே மாதிரி வந்து இதுவும் வந்து வந்து மேலே உங்களுக்கு போகும்.
Drone.
இதில் வந்து உங்களுக்கு பார்க்க போகிறது டான்சிங் பட்டர்ஃப்ளை.
ம்.
இது பட்டர்ஃப்ளை மாதிரியே வந்து ஒரு செடியிலேருந்து ஒரு செடிக்கு தாவுற மாதிரி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி உங்களுக்கு போகும்.
ஆ.
இது பார்த்தீங்களா, பிராண்டட் இதனால உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னா
ம். ஃபுல்லாக நீட்டாக அழகாக இருக்குது, பார்த்தா தெரியுது.
ஆ இதில் வந்து ஃபவுண்டைன் ஐட்டம்.
ஆ.
இதெல்லாம் வந்து single fountain six thousand peacock ட்விட்டு பாப்பின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
ம். ம்.
இது உங்களுக்கு கிளிட்டரிங் மாதிரி வரும். அப்புறம் வந்து கிராக்லிங் டைப் இருக்கும், சில்வர் கலர் வரும். அடுத்து பால் ஃபவுண்டைன் வரப்போ உங்களுக்கு பால் பாலாக வரும். இதில் என்ன ஃபங்க்ஷன் போட்டிருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு வரும்.
ஃபவுண்டைன்லாம் இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கிறீங்க. இது எல்லாமே வெப்சைட்டில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது இல்லைங்களா?
ஆ எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா அதில் செக் பண்ணிக்கலாம்.
ம்.
நெக்ஸ்ட் வந்து செல்ஃபி ஸ்டிக்கு.
ஆ.
நம்ம செல்ஃபி எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி இது ஒரு பீஸ்.
ஆமாம்மா.
இது வந்து ஒரு பாக்ஸுக்கு வந்து அஞ்சு பீசஸ் வரும்.
ஒரு பீ ஒரு பாக்ஸுக்கு அஞ்சு பீசஸ் வரும்.
இது ஒரு மினி மினி ஷவர் தான். இதில் அஞ்சு பீசஸ் இருக்கும், அஞ்சு கலர் இருக்கும், அஞ்சுமே டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் வரும் உங்களுக்கு.
ம்.
அப்புறம் வந்து இது வந்து மினி சோட்டா ஃபேன்சி.
மினி சோட்டா பென்சி.
ஆமாம், இதில் வந்து உங்களுக்கு வந்து அஞ்சு வேரியன்ட் இருக்கு.
ம். ம்.
அஞ்சுமே டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷனாக வரும். பாலாக வரும், கிராக்லிங்காக வரும், சில்வராக வரும், கோல்டாக வரும், அப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும் சொல்லிட்டு இது வந்து ராக்கெட்டு.
ம்.
ராக்கெட்லேயே உங்களுக்கு பெரிய ராக்கெட்டு.
இது என்ன மூணு வகையான சவுண்டு வருங்களா?
அடுத்து பார்க்குறது வந்து த்ரீ சவுண்ட் ராக்கெட்டு. இது மேலே உங்களுக்கு ராக்கெட் போய் சவுண்டோட போகும், மூணு சவுண்டோட.
ஆ. ம்.
பார்க்க போகிறது விஸ்லிங் ராக்கெட்டு. இதில் வந்து உங்களுக்கு பத்து பீசஸ் இருக்கும்.
பத்து பீசஸ் இருக்கும்.
ஆ எல்லாமே நம்ம பிராண்டட் ஐட்டம் பண்ணுறதுனால ஃபினிஷிங் நல்லா பக்காவாக இருக்கும்.
ம். ஆ.
உங்களுக்கு பாக்ஸ் பார்த்தாலே குவாலிட்டி தெரியுதா?
அடுத்து வந்து இது வந்து சாட்டை, ஒன்றடி சாட்டை. இதுல வந்து உங்களுக்கு பத்து பீசஸ் இருக்கும்.
ஆ.
இதோட பாக்ஸோட ரேட் வந்து டுவெண்ட்டி ருபீஸ், இருபது ரூபா தான்.
வெறும் இருபது ரூபா தான். பாக்ஸே இருபது ரூபா தான்.
ஆ பார்க்குறதுக்கு பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சாட்டை.
ம். ம். நாலு அடி சட்டை. ஆ.
ஆமாம், இதுலேயே உங்களுக்கு பத்து பீசஸ் இருக்கும்.
ம்.
பாதிலேயே உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் இல்லாமல் இருக்காது, ஃபுல் ஃபங்க்ஷனும் இருக்கும் இதில். நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது லாலிபாப். இது கிட்ஸுக்கு பிடிச்சது. உங்களுக்கு இது லாலிபாப் மாதிரியே இருக்கும். கம்பி வந்து இதில் அஞ்சு பீசஸ் இருக்கும். கம்பி வந்து கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சிடும் இல்லையா? இதில் உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் வச்சிருக்கலாம். அஞ்சுமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருக்கும்.
அஞ்சுமே டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும்.
ஆ இதை எடுத்துட்டு நீங்கள் இங்கே ஃபயர் பண்ணணும்.
Okay okay.
இப்போ ஃபவுண்டைன் ஐட்டம் வந்து சிங்கிள் பீஸ் பார்த்தோம் இல்லையா, அது டபுள் பீஸ் இருக்கிற மாதிரி.
ஆமாம்மா.
இது பாப்கார்ன், லாலிபாப்பு, அப்புறம் ஃபெதர் டச்சு, காக் ஃபைட் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து மயில் தோகை மாதிரியே உங்களுக்கு வரும்.
ம். ம்.
பாப்கார்ன் சொல்றது அந்த பாப்கார்ன் எப்படி ஷேப்ல இருக்குமோ அதே மாதிரி கிராக்லிங் மாதிரி இருக்கும்.
ஓகே. புரியிற மாதிரியே பட பட படன்னு. ம்.
லாலிபாப்னு சொல்லிட்டு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அந்த சுழல் மாதிரியே இருக்கும், மல்டி கலரோட இருக்கும்.
ம்.
இது வந்து டின் பீர்னு சொல்லிட்டு ஃபவுண்டைன் டைப்பு.
ம். எல்லாம் ஃபவுண்டன் டைப்பு.
ஆமாம், நீங்கள் இங்கே ஓப்பன் பண்ணி ஃபயர் வைக்கணும்.
ம்.
அப்புறம் இது வந்து ஸ்டார்வெல்லோடது. இது வந்து வாட்டர் குயின்னு சொல்லிட்டு இது வந்து உங்களுக்கு வந்து ஃப நெருப்பு வச்சாலும் கை வச்சாலும் சுடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓ, இது மேலே எந்த ஒரு காயமோ எதுவும் ஆகாது.
ஆ ஆனால் சொல்லுவாங்க, அதெல்லாம் அன்சேஃப்.
ஆ.
நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நம்மளோட சேஃப்டி.
ம்.
பீகாக் ஃபெதர்னு சொல்லிட்டு பீகாக்ல வந்து இப்போ வந்து மூணு முகம் பீகாக்கு, அஞ்சு முகம் பீகாக்கு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா?
ம்.
இது வந்து அந்த சிங்கிள் பீஸ்லயே வந்து அந்த பீகாக் விரிகிற மாதிரியே உங்களுக்கு ஃபங்க்ஷன் இருக்கும்.
ம்.
கோல்டன் ரெயின் சொல்லிட்டு இதுல உங்க உங்களுக்கு வந்து ஃபுல்லாவே வந்து இந்த பிக்சர்ல எந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு கோல்டன் கலர்ல ஸ்டார் ஸ்டாரா வரும்.
ம்.
இதுல அஞ்சு பீசஸ் இருக்கு.
ஓகே.
இதோட பாக்ஸோட ரேட் வந்து உங்களுக்கு எயிட்டி ருபீஸ். டாப் கன் சொல்லிட்டு இது ஸ்டார்வெல் பிராண்டோடது. இது வந்து கையில இந்த இதை நம்ம பற்ற வச்சோம் அப்படின்னா கன்னா வச்சுட்டு உங்களுக்கு பென்சில் மாதிரி உங்களுக்கு எஃபெக்ட் இருக்கும்.
ம். பென்சில் மாதிரியே எஃபெக்ட் இருக்கும்.
ஆ
ஆ.
அடுத்து ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லிட்டு இதுல டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ் இருக்கும். ஓலை வெடி வெடிப்போம் இல்லையா, அதுதான் இது.
ஆமாம்மா. ஓகே ஓகே. நைன்டி கிட்ஸோடது.
ஆ இது வெடிக்கிறப்ப உங்களுக்கு வந்து கலர் பேப்பர் வரும்.
Okay okay.
வந்து பேட் பாய்ன்னு சொல்லிட்டு வடிவேலோட பிராண்டு. இதுல மூணு டின் இருக்கும்.
ம்.
மூணுமே வந்து மூணு டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் வரும் உங்களுக்கு. ஸ்டார் மாதிரி வரும், மல்டி கலர்ஸ் வரும், அப்புறம் வந்து கிராக்லிங் மாதிரி இருக்கும்.
ம். ஆ.
வந்து பேட் பாய்ன்னு சொல்லிட்டு வடிவேலோட பிராண்டு. இதுல மூணு டின் இருக்கும்.
ம்.
மூணுமே வந்து மூணு டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் வரும் உங்களுக்கு. ஸ்டார் மாதிரி வரும், மல்டி கலர்ஸ் வரும், அப்புறம் வந்து கிராக்லிங் மாதிரி இருக்கும்.
ம். ஆ.
வந்து குஜராத் பூந்தொட்டின்னு சொல்லுவாங்க, மட்சாயில்னு சொல்லுவாங்க.
ஆ.
இது வந்து போஸ்ட் உள்ள இடத்துல வந்து நம்ம வைக்கக்கூடாது. ஏன்னா வந்து அந்த போஸ்ட் ஹைட்டுக்கு வந்து இதோட ஃபங்க்ஷன் இருக்கும்.
ஃபுல்லாக அந்த ஹைட்டே வரும்.
ஆ இதுல இது வந்து அந்த லட்டு வெடின்னு சொல்லுவாங்க.
ஆ.
இது வந்து பெரிய சைஸ் இருக்குதுலேயேவும்.
ஆ. ம். இது வந்து மீடியங்களா?
ஆ இது வந்து மீடியம். அடுத்து ஸ்மாலு.
Okay okay.
ஃபவுண்டைன்ல வந்து ஒரே ஃபவுண்டைன்ல ரெண்டு ஃபங்க்ஷன் வரும். எப்படி அப்படின்னா silver yellow, silver green, silver red, வெறும் சில்வர் அந்த மாதிரி எல்லாமே பிராண்டட் தான்.
ம். ஒரே இதில் ரெண்டு வெரைட்டி. ஆ.
ராஜ்கலாவோடது உங்களுக்கு டைமிங் நல்லா இருக்கும். மத் ஃபவுண்டைனோட கம்பேர் மற்ற இது சின்ன இதெல்லாம் கம்பேர் பண்றப்ப இதோட உங்களுக்கு வந்து டைமிங் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே.
ராஜ்கலாவோடது கிறிஸ்மஸ்னு சொல்லிட்டு இதில் வந்து உங்களுக்கு ஆறு ஐட்டம் இருக்கு. மூணு பீசஸ் வரும்.
மூணு பீசஸ் வரும்.
ஆ க்ரீன் கலர் வேணும்னா க்ரீன் எடுத்துக்கலாம், சில்வர் வேணும்னா சில்வர் எடுத்துக்கலாம், மல்டி கலர் வேணும் அப்படின்னா அதுவும் மிக்ஸ் ஆகி இருக்கு உங்களுக்கு.
ம். ஓகே.
அடுத்து அஞ்சு கலர் மிக்ஸ் ஆகி silver moon silver moon power ranger gold coin சொல்லிட்டு இது வந்து உங்களுக்கு ராஜ்கலா பிராண்ட் தான்.
ம்.
இதில் அஞ்சு பீசஸ் வரும்.
இதில் அஞ்சு பீசஸ் வருது.
ஆமாம், மிங்கிள் ஆகி வேணும் அப்படின்னாலும் மிக்ஸ் ஆகி கலர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், செப்பரேட்டாக கலர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட வெப்சைட்ல இருக்கு, அதில் பார்த்துக்கோங்க.
ஓகேங்க. வெப்சைட்டில் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் கால் பண்ணால் நம்ம வந்து பேசிடலாம்.
ம் வந்து இது வந்து மெகா சைரன். இதில் வந்து மூணு பீஸ் இருக்கும்.
ம்.
இது வந்து சவுண்ட் எஃபெக்டோட உங்களுக்கு ஃபங்க்ஷன் இருக்கும்.
ஃபுல்லாக சவுண்ட் எஃபெக்டோட ஃபங்க்ஷன்.
ம் இது பேர் ஜெல்லிபலி கே கேண்டில்.
ஆ.
இது வந்து மூணு பீசஸ் இருக்கும். இது பென்சில் மாதிரி உங்களுக்கு வந்து மல்டி மல்டி கலர் வரும்.
அதிகமாக ஒரு ஃபேன்சி டைப்பில் எதிர்பார்க்கலாம்.
ஆமாம், மூ த்ரீ ஃபேஸ் பீகாக்கு ஒரு இடத்துல வச்சிங்க அப்படின்னா மூணு இடத்துலையும் அடுத்தடுத்து உங்களுக்கு ஃபயர் ஆகும்.
ஆ. த்ரீ பீசஸ் விற்கும். ம்.
இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி.
வெறும் நூற்றம்பது ரூபா தான்.
ம் அடுத்து இது சிவகாசி ஸ்பெஷல்னு சொல்லிட்டு ஸ்டார்வெல் பிராண்டோடது.
ம்.
நான் இது ஓப்பன் பண்ணி வந்து சிவகாசி ஸ்பெஷல்னு சொல்லிட்டு ஸ்டார்வெல் பிராண்டோடது.
ம்.
இதில் வந்து உங்களுக்கு வந்து இதோட குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு.
பார்க்கவே செம்மையாக ஃபினிஷிங் இருக்குது.
ம் இந்த பிக்சர்ல எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும்.
ரொம்ப நேரம் டைமிங் கூட இருக்குது. ஆ.
த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும்.
ஆ. ஓகே.
நம்மகிட்ட வந்து டூ சவுண்ட் கிராக்கர்ஸ். இது வந்து ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு ஒரு பேக்கெட் செவன் ருபீஸ்ல வந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆ.
மூன்றரை லட்சுமி இருக்கு, நாலஞ்சு லட்சுமி இருக்கு, நாலஞ்சு டீலக்ஸ் லட்சுமி இருக்கு, நாலஞ்சு கோல்டு லட்சுமி இருக்கு.
ம். ம். ம்.
அப்புறம் நான் உங்களுக்கு பாகுபலி இருக்கு.
ம்.
இதோட ப்ரை பாகுபலி ஒரு பேக்கெட் வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபாய்.
நாற்பத்தி ரெண்டு ரூபா.
பார்க்க போறது பீகாக்கு. இதுல பீகாக்ல வந்து ரெட்டு கிரீனு.
ம். ம். ம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பீகாக்கு. பீகாக்லேயே மினி பீகாக் இது.
மினி பீகாக்கு. ஆ.
ஆமா, இது வந்து இதுல வந்து மூணு ஃபங்க்ஷன் இருக்கு. ரெட்டு கிரீனு, அப்புறம் வந்து ரெட்டும் சில்வரும் வந்த மாதிரி, அடுத்து ஃபுல்லாவே எல்லோ கலர் வந்த மாதிரி. இந்த பிக்சர்ல எப்படி இருக்கோ இதே மாதிரி உங்களுக்கு ஃபங்க்ஷன் இருக்கும்.
ம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிக்சரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஃபங்க்ஷன் இருக்கும்.
ம் இது வந்து எப்படி இருக்குன்னு ஒன்று வேணா பார்க்கலாம்.
ம்.
அது இது பண்ணிடுவீங்களா?
ம்.
ஸ்டார்வெல் பிராண்டோடது.
ஆ ஆ. இதே மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, இதே மாதிரி தான் உங்களுக்கு ஃபங்க்ஷன் இருக்கும். வெறும் மணி பேங்க். இதுல மூணு பீஸ் இருக்கும். இது சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் நாங்கள் தருவோம்.
ம்.
இது வந்து நீங்க வெடிச்சிங்க அப்படின்னா கலர் பேப்பரும் வரும், டம்மி கரன்சியும் வரும்.
Okay okay.
Next நம்ம பார்க்க போறது சின்சான். இதுல வந்து உங்களுக்கு அஞ்சு பீசஸ் இருக்கும்.
ம்.
இருபத்தெட்டு சோர்ஸ் ஐம்பத்தாறு ஜெயிண்ட் இருக்கு இல்லையா, அதே மாதிரி இருக்கும் ஃபங்க்ஷன் இது உங்களுக்கு.
ஆமாம்மா. ஃபுல்லாக அந்த அளவுக்கு சவுண்டு கிடைக்கும்.
ஆமா, சவுண்ட் உங்களுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ம்.
படா பீகாக்னு சொல்லுவாங்க. பீகாக்லேயே பெரிய சைஸ்.
ஆ.
இது வந்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ரோடே கவர் ஆகுற மாதிரி இருக்கும்.
ஆ ஆ. ஃபுல்லாக ரோலே ரோடே கவர் ஆகும்.
ஒரு ரோடே வந்து அவர் அவ்வளோ பவர்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நல்லா விரிஞ்சு உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் இருக்கும்.
ஓகே.
ஷார்ட் ஐட்டத்தில் வந்து தேர்ட்டி ஷர்ட் அவைலபிளாக இருக்குது, சிக்ஸ்டி ஷர்ட் இருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் ரைடர் இருக்குது, டுவெல் ஷர்ட் இருக்குது, டெஸ்கோவோட வந்து டுவெல் ஷர்ட் இருக்குது.
ஆ. சிக்ஸ்டி ஷார்ட் இருக்கு. ஆ. ஆ ஆ. ம். ம்.
அப்புறம் வந்து டுவெல் மல்டி கலர், இது வந்து உங்களுக்கு ஃபிஃப்டீன் மல்டி கலர் இருக்குது.
ஆ. ஃபிஃப்டீன் மல்டி கலர்.
அப்புறம் ஒன் டுவெண்ட்டி இருக்குது, டூ ஃபார்ட்டி இருக்குது.
ஆ. ஃபுல்லாக ஷார்ட்ஸ்லேயே இவ்வளோ இருக்கு.
ஆமாம்
இதனோட ரேட்லாம் என்னங்க? நம்ம வெப்சைட்ல எல்லாம் கொடுத்துருக்குறோமா?
ஆமாம், எல்லாமே வெப்சைட்டில் இருக்குது, நீங்கள் அதில் செக் பண்ணிக்கலாம்.
ஆ, இப்போ நேரில் வரணும்னா நம்ம கடைக்கு எத்தனை மணிக்கு வரலாம், என்ன இதுங்க?
எங்களோட ஷாப் வந்து நான் எயிட் ஓ கிளாக்லேருந்து காலையில் ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஆ. சண்டே இருக்கு இல்லைங்களா?
எல்லா நாளும் அவைலபிள் நாங்கள்.
ஆ ஆ. ம்.
இது பேட் அண்ட் பாலு.
ம்.
இது வந்து உங்களுக்கு வந்து ஸ்மோக்காக யூஸ் வரும். இது வந்து உங்களுக்கு வந்து கிராக்லிங் டைப்போட இருக்கும்.
ம்.
இது மல்டி ஃபங்க்ஷனாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
ஒன்று இது யூஸ் பண்ணிட்டு குழந்தைங்க வந்து பேட் விளையாடுறதுக்கும் வச்சுக்கலாம்.
ஓகே ஓகேங்க.
பட் அசோகா இது வந்து நம்ம பிராண்டட் பண்ணிட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்களா பக்காவாக இருக்கா ஃபினிஷிங்கேவும்.
ம். ஆமாம்மா.
இல்லை பத்து பீசஸ் இருக்கும்.
ஃபுல்லாக பத்து பீசஸ் இருக்கும்.
எஃபெக்ட் இருக்கும் உங்களுக்கு வந்து ஸ்டார் மூன் சில்வர் மூன் சொல்லிட்டு பிராண்டட் இதுதான்.
ம்.
இது உங்களுக்கு வந்து ஃபவுண்டைன் தான்.
ம்.
எல்லாமே வந்து அந்த ஒயிட் ஹவுஸ் மாதிரியே வந்து ஃபுல்லாக ஃபெதர் மாதிரி இருக்கும். ரெண்டு இன்ச்சு பைப்பு. இது மேலே போய் உங்களுக்கு மூணு பாலாக பிரியும்.
ஆ. மூணு பாலா பிரியும்.
ஆமாம், மூணு பாலும் வந்து டிஃப்ரெண்ட் கலர் உங்களுக்கு வந்து சில்வர், ரெட்டு, க்ரீனு, அப்புறம் வந்து மல்டி கலர்ஸாகவும் வரும்.
ஆ. ஆ.
நெக்ஸ்ட் வந்து பாண்டியனில் வந்து நாலு இன்ச்சு நாலரை வந்து டூ பீஸ் உங்களுக்கு இது.
ஓகே ஓகே. ஆ.
இதில் வந்து நாலு ஃபங்க்ஷன் இருக்கு. சோனி, அமேசான், சாம்சங், விவோன்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ.
இப்போ நாலரைல வந்து டூ பீஸ் பார்த்தோம் இல்லையா, இதுல சிங்கிள் பைப் பார்க்கலாம்.
ஆ.
இது கம்மி.
இது சிங்கிளுங்களா?
இது வந்து நாலரைலயே சிங்கிள் பைப்.
நெக்ஸ்ட் ஸ்டைல். ஆ.
இது வந்து மேலே உங்களுக்கு டிஸ்பிளேல என்ன மாதிரி இருக்கும்.
ஆ ஆ.
இது வந்து டூ பாலோட போகும் மேலே போய்.
ஆ ஆ.
இதோட சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆ ஆ. நெக்ஸ்ட்
உங்களுக்கு வந்து அந்த பைப்போட ஹைட்டு ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக அதோட ஹைட்டு வந்து மேலே போகிறப்ப நல்லா இருக்கும்.
ஃபங்க்ஷனும். ம்.
இது வந்து நம்ம செவன் ஸ்டெப்பு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அதே மாதிரி இது டுவெல் ஸ்டெப்பு.
ஆமாம்மா. ம்.
மேலே வந்து டுவெல்லாக உங்களுக்கு போகும்.
ஓகே ஓகேங்க. ஃபுல்லாக பன்னெண்டாக விரிஞ்சு நல்லா அழகாக விரிக்கும்.
ஆமாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸாக இருக்கும்.
ம்.
இது எல்லாமே வந்து நம்ம வந்து பிராண்டட் இதுதான்.
ஆ.
நெக்ஸ்ட் வந்து செலிப்ரேஷன் மொமெண்ட் இருக்குது இல்லையா, ஐபிஎல் செலிப்ரேஷன், மேரேஜ் ஃபங்க்ஷன் எண்ட்ல போடுவாங்க இல்லையா, டென் இன்ட்டு டென்னு சொல்லுவாங்க.
ஆமாம்மா. ஆமாம்மா. ம் ம்.
அடுத்து இங்க
இருங்க. ஆ.
மான்ல மூன்றரை பைப்பு.
மானில் மூன்று பைப்பு.
ஆமா, இது வந்து சிங்கிள் பைப்பு.
ஆ. ஆ.
இதுல வந்து கோல்டு பூமு, சில்வர் ரெயின், ரைடர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
பிக்சர்ல நம்மளுக்கு என்ன தெரியுதோ சேம் அதே ஃபங்க்ஷன் உங்களுக்கு வந்து பால் பாலா, ஸ்டார் ஸ்டாரா, மல்டி கலரா அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வரும்.
ஓகே ஓகேங்க. ஆ. ம்.
நெக்ஸ்ட் இது வந்து டூ இன்ச் சிங்கிள் பைப்பு.
ம்.
இது டூ இன்ச்லேயே வந்து உங்களுக்கு வந்து த்ரீ பீஸு.
த்ரீ பீசஸ்ஸு
இந்த டூ இன்ச் பைப் வந்து உங்களுக்கு எயிட்டி ருபீஸ்ல ஸ்டார்ட் ஆகுது.
எயிட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
நம்ம நயக்ரா ஃபால்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃபால்ஸ் மாதிரியே வந்து ஒயிட் கலர்ல வரும் இது.
ஆமாம்மா. ஆ.
இது செவன் ஸ்டெப்னு சொல்லிட்டு மேலே போய் உங்களுக்கு தென்னை மரம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இது டிஜிட்டல் ஸ்டார்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகேங்க. ம்.
அப்புறம் வந்து ஷார்ட் ஐட்டம் வந்து எங்கள்கிட்ட வந்து தேர்ட்டி ஷர்ட் இருக்கு.
ஆ.
அப்புறம் வந்து தேர்ட்டிக்கு அப்புறம் அடுத்து சிக்ஸ்டிக்கு வந்துருங்க.
ம்.
சிக்ஸ்டி வேரி சிக்ஸ்டி. இது வந்து டான்சிங் நம்பர்லாம்.
ம்.
இது இந்த இது இந்த வருஷத்தோட புது வரவு.
புது வரவு. ஆ. ஒரு பாக்ஸுக்கு ஒரு பீஸ் தான் வருதுங்களா?
இதோட ஒரு பீஸ் தான் வரும் உங்களுக்கு.
இவங்களோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பேக், அதாவது மூணாயிரம், ஐயாயிரம், ஏழாயிரம் மூணு பாக்ஸோட அன்பாக்சிங் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பார்ட்டில் வரப்போது. அதனோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எம் கிராக்கர்ஸோட தாராளமாக நீங்கள் கொண்டாடலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டு கிடைக்குது. நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு அல்லது வெப்சைட்டில் தாராளமாக நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணால், இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே பட்டாசு வந்து சேரும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த அப்புறம் மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போல நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.